இது உங்க எல்லாரையும் நம்ப வைக்கிறதுக்காக நான் அவிழ்த்து விடுற கட்டுக்கதை இல்ல. இது நிஜம். அதுவும் இன்னைக்கு விடிய காத்தாலே நடந்த நிஜம்.
அப்படி என்ன நடந்துச்சு?
விடிய விடிய யாகத்துல இருந்த நான் நீராடலாம்னு குளத்துக்கு போனப்போ அங்க ஆதி துர்க்க தான் வேடர் குலத்து சிறுமியா வந்து அந்த துஷ்டர்கள்கிட்ட இருந்து என் உயிரை காப்பாத்திருக்கா. அது மட்டும் இல்ல, நான் நீராட எனக்காக அவ மலையவே வர வச்சிருக்கா. இதெல்லாம் எதுக்காக? கும்பாபிஷேகத்தை எந்த தடையும் இல்லாம நல்லபடியா நடத்துறதுக்கு உத்தரவு கொடுத்துட்டு போயிருக்கா. பஞ்சலோக சிலை கண்டிப்பா வரும். அதை பிரதிஷ்டை பண்ணித்தான் நாம கும்பாபிஷேகத்தை நடத்துறோம். இது சத்தியம். துர்காவை அஷ்டபந்தனம் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். அவளும் எடுத்துட்டு வந்துருவா. அதுக்குள்ள ஜமீன் ஐயாவோட குடும்பமும் வந்துரும். அதுக்கப்புறம் என்ன, ஆதி துர்காவோட அருளால கும்பாபிஷேகத்தை நாம ரொம்ப நல்லபடியாவே நடத்தி முடிக்கிறோம். நிறுத்தாம தொடர்ச்சியா மந்திரம் ஓதி யாகத்துல நெருப்ப வளர்க்கணும் இல்லையா? குருக்கள் கூட நானும் வந்து சேர்ந்துக்கிறேன். நீங்க போய் சொல்லுங்க, போங்க. மத்தவங்க எல்லாம் ஏன் அப்படி அப்படியே நிக்கிறீங்க? போய் அவங்க உங்க வேலையை பாருங்க.
ஆ சரிங்க.
சீக்கிரம் ஆரம்பிக்கணும், போங்க போங்க. ஓம் நமச்சிவாயா.